அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூலை 20 முதல் ஆகஸ்ட் 20 வரை, ஆகஸ்ட் 20 2025 வரை இந்த ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தெளிவு. ஏன்னா கிட்டத்தட்ட கமெண்ட்ஸில் பார்த்தா 90%க்கு மேலே பாசிட்டிவாக எனக்கு அப்படியே சொல்கிறீங்க, வீட்டில் கேமரா வச்சு பார்க்குற மாதிரி சொல்கிறீங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. அது சந்தோஷம். பட் 1-2 பேர் பேடாக டோட்டலாக எனக்கு இது ஒத்தே வரல, சரியாகவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒத்து வரும்னு இல்லை. பட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எல்லோருக்கும் அது மாதிரி சூழலை கொடுக்கும். நடக்கக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். 75-80% மேலே அதுதான் வேலை பார்க்கும். இது வெறும் 20-25% தான் நம்ம இது கோச்சாரம். இருந்தாலும் இதுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னா அதற்கேற்ற சூழல் இருக்கும். ரிசல்ட் மேபி தசாபுத்தி நல்லா இருந்தால் பாசிட்டிவாகவும், தசாபுத்தி கெட்டதாக இருந்தால் கெட்டதாகவும் நடந்துகிட்ருக்கும். பட் இந்த மாதிரி சூழல்கள் இருக்கும், இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும். அதை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். இதுதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கம். மற்ற அஸ்ட்ராலஜி சேனல்ஸை பார்க்குறப்ப அவங்க டைரெக்டாக பலன்களை சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் பலன்களை ரொம்ப லிமிட் பண்ணிவிட்டு உணர்வுகள் ரீதியாக தான் உங்களுக்கு வெளிப்படுத்திட்டு இருப்பேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு ராசியை பற்றி நான் சொல்கிறப்ப, ராசி அப்படின்னு இருக்கிறவங்க எக்ஸ்டர்னலாக அதற்கேற்ற சூழல் இருக்கும், உங்களுடைய வெளிப்பாடுகள் செயல்பாடுகள் அப்படி இருக்கும். அதை வச்சுக்கணும். சந்திரன் அப்படிங்கிறப்ப அது புத்திக்குரிய கோள். அது மாதிரி அப்படி யோசிச்சுட்டு அது மாதிரி சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவீங்க. பட் லக்னத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, லக்னத்துக்கு பலன் பார்க்கிறப்ப அது இன்டர்னலாக உணர்வுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். புத்தி வேற, உணர்வுகள் வேற.
புத்தி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், உணர்வுகள் வீக்காக இருக்கும். இந்த லக்னம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிம்பாங்க. ஏன்னா அதுபடி தான் நடக்க போகும். அதை வச்சு தான் அந்த பலன்கள் தீர்மானிக்கப்படுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு மேஷ லக்னம் மேஷ ராசின்னு சொல்கிறேன்னா, மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவும் பார்க்கணும், மேஷ ராசியில் பிறந்தவங்களும் இந்த வீடியோ பார்க்கணும். மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்டர்னலாக அந்த உணர்வுகளில் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும், எக்ஸ்டர்னலாக ஏன்னா அது மாதிரி அர்ஜி இருக்கும் அந்த உணர்வுகளில் நான் சொல்லக்கூடிய பலன்களுக்கு ஏற்றபடி. ராசிப்படி பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற வெளிப்பாடுகள், செயல்பாடுகள் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதே போல தான் ஒவ்வொரு லக்னம் ராசிக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். லக்னம்ங்கிறது இன்டர்னலாக வேலை பார்க்கறது, ராசிங்கிறது எக்ஸ்டர்னலாக புத்தியில் யோசித்து உடனே சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவது, அது ராசி. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துருவோம். இப்போது மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் எப்படி பலன்கள் நடக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்ட அல்லது பாக்கிய போதையில் தள்ளாடும் காலம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் அந்த அந்த தலைப்பை சொல்கிறேன். அதிர்ஷ்ட அல்லது பாக்கிய போதையில் தள்ளாடும் காலம். அப்போ அதிர்ஷ்டம் பாக்கியம் ஹெவியாக வேலை பார்க்க போது அதில் நீங்கள் தவறு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் போதையில் தள்ளாடும் காலம். ஒருத்தவனுக்கு அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திலையும் கொடை பிடிப்பாங்கிற மாதிரி நீங்கள் தேவையில்லாத வேலைகளை, அனாவசிய விஷயங்களை செய்து செலவுகளையும் மரியாதை குறைவையும் சந்திக்கிற மாதிரி ஆயிடும். அதுதான் தள்ளாடும் காலம்ன்ட்டேன். ஏன் அந்த மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும். உங்கள் முயற்சிகளில் ஒரு தள்ளாட்டம் தடுமாற்றம் இருக்கும். ஏதோ நல்லது நடக்கிறப்போ உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப இது பண்ணுவீங்க, தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு சிக்கல்களை. ஏன்னா ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கும்னு சொல்கிறேன் இல்லையா? அப்போ நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அண்ட் 5, 10 கூடிய சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது சிறப்பு தான். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். ஆனால் அவர் 26/7/2025 அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அது கொஞ்சம் சுமார்.
5, 10 கூடையவன் 6ஆம் இடம் போகிறப்ப மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மைகள், பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய தன்மைகள் வரும். உங்களுக்கு 3, 12 கூடைய அந்த குரு பகவானும் 6ஆம் இடத்துல மறையிறது அவ்வளவு நல்லதல்ல. அவரோட போய் இந்த யோகாதிபதியும் இணைகிறார். அப்போ பெரிய அளவுக்கு உங்கள் முயற்சிகளில் தடுமாற்றம், பிரச்சனைகள், வெட்டி அலைச்சல், வீண் விரயங்களை கொடுக்குற மாதிரி ஆகும். அதனால் ரொம்ப கவனம் தேவை. 26 வரைக்கும் நல்லா இருக்குது. 26/7/2025 அன்று யோகத்தை கொடுக்கக்கூடியவன் மறையிறான் 6ஆம் இடத்துல. அது தப்பு. அடுத்து உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதியான புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அதுலேயும் அவர் வக்ரம் பெறார். ஆக லக்னாதிபதி வக்ரம், 9ஆம் இடத்ததிபதி வக்ரம். அதனால தான் தள்ளாடும் காலம்ட்ட. ஆனால் பாசிட்டிவாக நல்லது நடந்து என்ன செய்கிறோன்னு தெரியாமல் போதையில் தள்ளாடுற மாதிரி, அதாவது கெட்டது நடந்து அல்ல, சுகத்தில், சந்தோஷத்தில், அதிர்ஷ்டத்தில் இந்த பூர்வ பாக்கியம்லாம் வேலை பார்த்து ஒவ்வொரு திமிராக பிகவ் பண்ணுறதுக்கான வழியை கொடுக்கும். ஏன்னா அந்த பூர்வ பாக்கியாதிபதியான அந்த புதனும் வக்ரம் பெற்று போயிருக்கிறது மாத்திரமல்ல, 8ஆம் இடத்ததிபதியான சூரியனோடு இணைந்திருக்கிறார். அது என்ன பண்ணுன்னா முறிவு, பிரிவு, சிக்கல்களை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிவிடும். செய்யக்கூடாதுன்னு நினச்சேன், பேசக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் செஞ்சிருவீங்க, பேசிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை வருது. அந்த இதை தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். ஏன்னா கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் அவர் 8ஆம் இடத்ததிபதியோடு சேர்ந்திருக்கிறப்ப எதிர்பாராத விஷயங்கள் நடந்தே தீரும். அது மேபி நெகட்டிவாக இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள். ஏதோ இந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம்தான் காப்பாற்றும். அதனால் பெரிய மனிதர்கள், அரசியல்வாதிகள், தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரிகள்ட்டெல்லாம் பிரச்சனை பண்ணிடக்கூடாது. முறிவு பிரிவுன்னு ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிக்கக்கூடாது. அப்போ தான் நல்லது. அதற்கு மெடிடேட் பண்ணிங்கன்னா தான் அந்த சமநிலையில் இருக்கும். ஓவராக என்ன தான் நடந்தாலும், நல்லது நடந்தாலும் இதெல்லாம் கடவுள் அருள், நம்ம என்ன, எல்லாம் கடவுள் தான் பார்த்துக்குவார், அவர் தான், நம்மளுக்கு என்ன, நம்ம என்ன செய்கிறோம், எல்லாம் அவன் அருள் அப்படிங்கிற கான்செப்டில் போனீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதியான செவ்வாய் மறைகிறார் 8ஆம் இடத்துல. அது மிகவும் சிறப்பு. இருந்தாலும் எதிர்பாராத லாபங்கள் தான் கிடைக்கும், சொல்லி அடிக்க முடியாது. உங்கள் வித்தை திறமையும் எதிர்பாராமல் தான் பளிச்சிடும். ஏன்னா லக்னாதிபதி வக்ரம், 9ஆம் இடத்ததிபதி வக்ரங்கிறப்ப ஒரு கான்ஃபிடென்ட்டாக நிலையான மனசோட செய்ய மாட்டீங்க. ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் அப்படியே முரணாக பண்ணுன்னு சொல்லியிருக்கேன்ல, ஆப்போசிட்டாக. பாசிட்டிவாக இருக்குன்னு நினைக்கிறது நெகட்டிவாக போயிடும், நெகட்டிவாக இருக்குமோன்னு பயப்படுவீங்க, அது பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குது.
ஆனால் இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 29/7/2025 அன்று அவர் 9ஆம் இடம் வரார். அப்போ பெரிய பாதகங்கள் பிரச்சனைகள் வராதபடி, அதிரடியாக செயல்படாதபடி ஒரு கண்ட்ரோல் வேணும். அப்போ மெடிடேட் பண்ணியே ஆகணும். அப்போ தான் அதிர்ஷ்டம் வர்றதை தக்க வச்சுக்க முடியும். இல்லாட்டி கிடைச்சிரும், பூர்வ பாக்கியம் கெடுத்து விட்டுரும். ஏன்னா அவங்களுக்கு சிக்கல் ஆகிடும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். இல்லாட்டி வம்பு பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதி வக்ரம் பெற்று போயிருக்கார் இல்லையா? அந்த சூரியனும் 17/8/2025 வரைக்குமே 7ஆம் இடத்துல இருக்கார். கிட்டத்தட்ட நான் 20/8 வரைக்கும் பலன் சொல்கிறேன்னா 17/8 வரைக்குமே இருக்கார். அதனால கூட்டாளிகள்கிட்ட, நெருங்கியவர்கள்ட்ட, அதிகாரிகள்கிட்ட, பெரிய ஆட்களிடம் ஏதாவது முரண்பாடு வராதபடியும், அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகள், செலுத்த வேண்டிய விஷயங்கள், அரசு சம்பந்தமான இதெல்லாம் ஒழுங்காக பண்ணிக்கணும். இல்லாட்டி பிரச்சனைகள் வர்ற மாதிரி வரும். என்னதான் பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் உங்களை காப்பாத்துனாலும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா விழிப்புணர்வை முன்னமே தடுத்துக்குவீங்க. இல்லாட்டி சிக்கலாகும். ஏன்னா பாதகாதிபதி 9ஆம் இடம் வர்றப்ப உங்கள் புத்தி பார்த்துக்கலாம், தெரியாமல் ரூட்டை போட்டுருவோம் அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ண வைப்பார். அவர் 29க்கு அப்புறம் 29/7/2025 அன்று செவ்வாய் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போகிறப்ப அப்படி ஒரு அசட்டு தைரியம், பரவாயில்ல அப்படின்னு லாபத்தை மறைச்சிருவோம், தெரியாது அப்படின்லாம் சொல்லி நினச்சிக்கிட்டு ஏதாவது செஞ்சு பாதகத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. 2ல் உள்ள ராகுவும் 8ல் உள்ள கேதுவும் அப்படி ஒரு சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துகிறார். மற்றவங்க வழியாக முறிவு பிரிவு ஏற்படாதபடியும் பார்த்துக்கணும். ஏன்னா நல்லது கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட போதையில் தள்ளாடும் காலம் தள்ள, இந்த தள்ளாடுற மாதிரி ராகு கேது பண்ணுவார், செவ்வாய் பண்ணுவார், சூரியன் பண்ணுவார். இது மாத்திரமல்ல குரு பகவானும் பண்றார். பட் எல்லாத்தையும் தகர்த்தெறியக்கூடிய தன்மை வந்துடும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் காப்பாற்றும். ஏன்னா 5க்குரியவன் ஆட்சியா இருக்கான், 9க்குரியவன் கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கான். பூர்வ பாக்கியம் அந்த இறுதி வெற்றியை கொடுத்துரும். மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை தான் பார்க்கணும், கெட்டதை பார்க்கக்கூடாதுங்கிற தன்மையெல்லாம் வச்சுக்கணும். ஏன்னா ஒரு 6 டேஸ்க்குள்ளே 26/7/2025 அவர் வந்து 5ஆம் இடத்ததிபதி 6க்கு போவார் இல்லையா? அப்போ கவனம் தேவை. இதை பண்ணிட்டா இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்கள் அதிர்ஷ்டம்னா என்ன, பாக்கியம்னா என்னங்கிறத கண்டிப்பாக அனுபவிக்க முடியும்.
பட் மெடிடேட் பண்ணிக்கல அப்படின்னா லக்னாதிபதி 9ஆம் இடத்ததிபதி வக்ரம் பெறுறது, தவறுதலாக பல விஷயங்களில் செஞ்சு மாட்டிக்கிறது, முறிவு பிரிவை சந்திக்கிறது, நல்லவங்க பெரியவங்களை இழக்கிற மாதிரி ஆயிடும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.